ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
ஹாய், நாம இப்ப பார்க்க போறது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி. இதுல 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கியிருக்கு. பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் நார்த், கோயம்புத்தூர் சவுத் மற்றும் சிங்காநல்லூர். 37 பேர் போட்டி போடுறாங்க. இதுல 35 பேர் ஆண்கள், 2 பெண்கள். வழக்கு உள்ளவங்க 4 பேரு, டிகிரி முடிச்சவங்க 20 பேர், சுயேட்சை வேட்பாளர்கள் 26 பேர். சுயேட்சை வேட்பாளர்கள் 26 பேர். வாங்க இவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நாம இப்ப பார்க்க போற முதல் வேட்பாளர் கே அண்ணாமலை. பாரதிய ஜனதா கட்சி சார்பா போட்டியிடுறாரு தாமரை சின்னத்துல. வயசு 39, BE MBA முடிச்சிருக்காரு. மேனேஜிங் ட்ரஸ்டி மற்றும் டைரக்டரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 26 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4 கோடி. கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து சுமார் 4 கோடி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இவர் மேல 24 வழக்கு பெண்டிங்கா இருக்கு. சட்டவிரோத ஒன்று கூடல், வேறு ஒருவரை சட்டவிரோதமாக கட்டுப்படுத்துதல், பொது தொல்லை, பகைமை வளர்த்தல், அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், அரசு ஊழியர் மீது தாக்குதல், அரசு ஊழியர் ஆணை பின்பற்றாதது, பொது பாதையை மறித்தல், அலட்சியமாக செயல்பட்டு நோய் தொற்று வாய்ப்பு, உரு சீர்குலைத்தல் வழக்கு, மிரட்டல், கணினி ஆவணத்தை குளறுபடி செய்தல், குற்றவியல் அவதூறு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல 24 வழக்குகள் நிலுவையில இருக்கு. அடுத்த வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா போட்டியிடுறாரு இரட்டை இலை சின்னத்துல. வயசு 36, BE ECE படிச்சுட்டு PGDM படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. வியாபாரம் செய்யறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 40 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 2.6 கோடி. கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து 2.6 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் பி கணபதி ராஜ்குமார். திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா போட்டியிடுறாரு உதயசூரியன் சின்னத்துல. வயசு 58, MA LLB மற்றும் PhD முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. விவசாயம் மற்றும் ஸ்மால் ஸ்கேல் பிசினஸ் பண்றதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 50 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 89 கோடி. கடன் சுமார் 3 கோடி. நிகர சொத்து சுமார் 85 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு ஒரு வழக்குல தண்டனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சட்டவிரோத ஒன்று கூடலுக்கு 200 ரூபாய் அபராதம் தண்டனை விதிக்கப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அடுத்த வேட்பாளர் கே வேல்முருகன், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. சின்னம் யானை. வயது 60, MA படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. தொழில் எதுவும் குறிப்பிடல. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1.5 கோடி, கடன் 4 லட்சம், நிகர சொத்து சுமார் 1.4 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் ஆனந்தகுமார், ராஷ்டிரிய சமாஜ் பக்ஷா அப்படிங்கிற கட்சி சார்பா போட்டியிடுறாரு. ரெஃப்ரிஜரேட்டர் ஃப்ரிட்ஜ் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 46, 10வது படிச்சுட்டு டிரைவரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 6 லட்சம், வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன், நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிடுறாங்க. மைக் சின்னத்துல. வயசு 36, BSc nutrition படிச்சுட்டு குடும்ப தலைவியா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. குடும்பத்தோட கடந்த ஆண்டு வருமானம் சுமார் 7.6 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 2.6 கோடி, கடன் சுமார் 60 லட்சம், நிகர சொத்து சுமார் 2 கோடி. வழக்கு எதுவும் இவங்க மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ குமார், கனசங்கம் பார்ட்டி ஆஃப் இந்தியா சார்பா போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் வெண்டைக்காய். வயது 36, MBA படிச்சுட்டு வாழைத்தோப்பு பிசினஸ் பண்றதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4.4 லட்சம் அப்படின்னும் கடன் சுமார் 6.6 லட்சம்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் சங்கீதா, நாடாளும் மக்கள் கட்சி சார்பா போட்டியிடுறாங்க. ஆட்டோ ரிக்ஷா சின்னத்துல. வயசு 42, 10வது படிச்சுட்டு பிரைவேட் கம்பெனில எம்ப்ளாயியா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 56 லட்சம், கடன் 20 லட்சம், நிகர சொத்து சுமார் 36 லட்சம். வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் வி புஷ்பானந்தம், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பா போட்டியிடுறாரு. கேஸ் சிலிண்டர் சின்னத்துல. வயசு 55, BA LLB படிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 6 லட்சம், கடன் சுமார் 76,000, நிகர சொத்து சுமார் 5 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே ராகுல் காந்தி, இந்துஸ்தான் ஜனதா பார்ட்டி சார்பா போட்டியிடுறாரு. பேனா முனையும் 7 கதிர்களும் அப்படிங்கிற சின்னத்துக்குள்ள போட்டியிடுறாரு. வயசு 34, 10வது படிச்சுட்டு பைனான்சியல் கன்சல்டன்டா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 3 லட்சம், கடன் 62,000, நிகர சொத்து சுமார் 2 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இவர் மேல ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. பொது ஊழியரை தாக்குதல், வேறு ஒருவரை சட்டவிரோதமாக கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிற பிரிவின் கீழ் இவர் மேல வழக்கு நிலுவையில இருக்கு. அடுத்த வேட்பாளர் ரிச்சர்ட் வின்சென்ட், வீரோ கே வீர் இந்தியன் பார்ட்டி சார்பா போட்டியிடுறாரு. பேட் சின்னத்துல. வயசு 57, MMSc, diploma safety officer, diploma security officer அப்படிங்கிற படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இவர் ஒரு சுயதொழில் செய்யறதா சொல்லியிருக்காரு.
குடும்பத்தோட கடந்த ஆண்டு வருமானம் சுமார் 6 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 73 லட்சம். கடன் சுமார் 29 லட்சம். நிகர சொத்து சுமார் 44 லட்சம்னு குறிப்பிட்டிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஆர் அண்ணாதுரை, சுயேட்சை வேட்பாளர், பேட்டரி டார்ச் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 51. ஃபார்மலா எந்த எஜுகேஷனும் அவர் குறிப்பிடல. ஒரு பவர்லூம் லேபரரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4 லட்சம். கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் we Arunkanth, சுயேட்சை வேட்பாளர், மணி நேர கண்ணாடி சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 38. பிகாம் மற்றும் டிப்ளமா இன் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. வியாபாரம் மற்றும் விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 21.6 லட்சம். கடன் 8 லட்சம். நாளை நிகர சொத்து சுமார் 13 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் டி கார்த்திக், சுயேட்சை வேட்பாளர், இம்மர்ஷன் ராட் அப்படிங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 33. MBA முடிச்சுட்டு அக்கௌண்டண்டா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 21 லட்சம். கடன் சுமார் 8 லட்சம். நிகர சொத்து மதிப்பு சுமார் 13 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் we Krishnan, சுயேட்சை வேட்பாளர், தென்னந்தோப்பு சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 53. 8th pass பண்ணிருக்கிறதாகவும் பில்டிங் கான்ட்ராக்டரா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 4 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 2 கோடி. கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன், சுயேட்சை வேட்பாளர், ஸ்கூல் பேக் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 43. BBA BL முடிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 30 லட்சம். கடன் சுமார் 8 லட்சம். நிகர சொத்து சுமார் 22 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் சஞ்சய்குமார், சுயேட்சை வேட்பாளர், இஞ்சி சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 28. MSc முடிச்சுட்டு வியாபாரம் பண்றதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1 கோடி. கடன் சுமார் 15 லட்சம். நிகர சொத்து மதிப்பு சுமார் 87 லட்சம். வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே சண்முகம், சுயேட்சை வேட்பாளர், கப்பல் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 59. 7வது படிச்சுட்டு லேபர் ஜாப் அப்படின்னு சொல்லி அவருடைய தொழிலா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 30,000 அப்படின்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் இவர் மேல நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் சுரேஷ், சுயேட்சை வேட்பாளர், காலிஃபிளவர் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 28. BE படிச்சுட்டு பிரைவேட் எம்ப்ளாயியா இருக்கிறதா சொல்லியிருக்காரு.
கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 22 லட்சம், கடன் சுமார் 10 லட்சம், நிகர சொத்து சுமார் 13 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. வழக்கு எதுவும் அவர் பேர் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் கே சூரியகுமார், சுயேட்சை வேட்பாளர், கம்ப்யூட்டர் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 34, MBA LLB படிச்சுட்டு அட்வொகேட்டா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம், குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 23 லட்சம், கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் கே தினேஷ், சுயேட்சை வேட்பாளர், கிணறு சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 29, BE படிச்சுட்டு கிராபிக்கல் டிசைனரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 4 லட்சம், குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1.4 லட்சம், கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ துரைசாமி, சுயேட்சை, பக்கெட் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 72, 9வது படிச்சுட்டு வியாபாரம் பண்றதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 51 லட்சம், கடன் எதுவும் இல்லை, வழக்கும் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஏ நூர் முகமது, சுயேட்சை வேட்பாளர், ஹெல்மெட் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 64, படிப்பு எதுவும் குறிப்பிடல. கார் வாட்டர் சர்வீசஸ் அப்படிங்கிறத தொழிலா குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம், குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1.4 கோடி, கடன் எதுவும் இல்லை, அதனால நிகர சொத்து சுமார் 1.4 கோடி, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் பசுபதி, சுயேட்சை வேட்பாளர், பாக்ஸ் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 26, 9வது படிச்சுட்டு டூ வீலர் மெக்கானிக்கா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 78,000 அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் பழனிசாமி ராஜ், சுயேட்சை வேட்பாளர், ரப்பர் ஸ்டாம்ப் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 71, SSLC மற்றும் DCO OP படிச்சிருக்கிறதாகவும் விவசாயம் பண்றதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 13 லட்சம், குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 19 லட்சம், கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் நிலுவையில இல்லை. அடுத்த வேட்பாளர் பி பிரேம்குமார், சுயேட்சை வேட்பாளர், மோதிரம் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 35, 5வது படிச்சுட்டு வியாபாரம் பண்றதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம், குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 51,000, கடன் சுமார் 1 லட்சம். அவர் மேல வழக்கு நிலுவையில இருக்கு. ஏமாற்றுதல், ஆபாச வார்த்தையை பேசுதல், குற்றவியல் மிரட்டல் வழக்கு அப்படிங்கிற பிரிவின் கீழ் ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு. அடுத்த வேட்பாளர் பூபாலன், சுயேட்சை, தாழ்பால் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 28, 9வது முடிச்சுட்டு பிரைவேட் கம்பெனில எம்ப்ளாயா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 15,000, கடன் எதுவும் இல்லை, வழக்கு எதுவும் அவர் மேல இல்லை.
அடுத்த வேட்பாளர் பி பி முத்துசாமி, சுயேட்சை வேட்பாளர், கேப்சிகம் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 52, MA படிச்சுட்டு ஆஸ்ட்ராலஜரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. குடும்பத்தோட கடந்த ஆண்டு வருமானம் 4 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு 2 லட்சம். கடன் எதுவும் இல்லை, வழக்கு அவர் மேல எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ரவிச்சந்திரன், சுயேட்சை வேட்பாளர், ஷூ சின்னத்துல போட்டியிடுறாரு. 57 வயசு, BA LLB முடிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 25 லட்சம். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து 25 லட்சம். வழக்கு எதுவும் அவர் மேல நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் ராமச்சந்திரன், சுயேட்சை, எலக்ட்ரிக் போல் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 42, 7வது படிச்சுட்டு ஸ்கிராப் ஷாப் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3 லட்சம். கடன் எதுவும் இல்லை. வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் ஆர் ராமச்சந்திரன், சுயேட்சை, கேரம் போர்டு சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 61, MA MCom BL படிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 30 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 1 கோடி. கடன் 36 லட்சம். நிகர சொத்து மதிப்பு சுமார் 1 கோடி. வழக்கு எதுவும் அவர் மேல நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் என் ராஜமாணிக்கம், சுயேட்சை வேட்பாளர், செங்கல் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 44, BL முடிச்சுட்டு வழக்கறிஞரா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 5 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 31 லட்சம். கடன் சுமார் 14 லட்சம். நிகர சொத்து மதிப்பு சுமார் 17 லட்சம். வழக்கு எதுவும் அவர் பேர நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் ஜி ராஜ்குமார், சுயேட்சை வேட்பாளர், லேப்டாப் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 46, BE முடிச்சுட்டு அக்கௌண்டன்ட் லீடா இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு ஒரு பிரைவேட் கம்பெனில. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 7 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 5 கோடி. கடன் 73 லட்சம். நிகர சொத்து சுமார் 4.6 கோடின்னு சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் ஜி.வி. ராஜ்குமார், சுயேட்சை வேட்பாளர், கேக் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 43, BSc முடிச்சுட்டு மெடிசன் பிசினஸ் பண்றதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் சுமார் 6 லட்சம். குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 37 லட்சம். கடன் 16 லட்சம். நிகர சொத்து சுமார் 21 லட்சம் சொல்லியிருக்காரு. வழக்கு எதுவும் அவர் பேர்ல இல்ல. அடுத்த வேட்பாளர் எம் ராஜ்குமார், சுயேட்சை வேட்பாளர், திராட்சை சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 55, 6வது படிச்சுட்டு பணிபுரியறதா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3 லட்சம். கடன் எதுவும் இல்ல. வழக்கும் எதுவும் அவர் பேர்ல இல்ல. அடுத்த வேட்பாளர் ராஜ்குமார், சுயேட்சை வேட்பாளர், வைரம் சின்னத்துல போட்டியிடுறாரு. 48 வயசு, 10வது முடிச்சுட்டு லேத் ஒர்க் பண்றதா குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு சுமார் 5 லட்சம். கடன் எதுவும் இல்ல. வழக்கு எதுவும் நிலுவையில இல்ல. அடுத்த வேட்பாளர் ஜாகிர் ஹுசைன், சுயேட்சை வேட்பாளர், பலாப்பழம் சின்னத்துல போட்டியிடுறாரு. வயசு 59, 10வது முடிச்சுட்டு சுய தொழில் செய்யறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு குடும்ப வருமானமா எதுவும் குறிப்பிடல. குடும்பத்தோட மொத்த நிகர சொத்து மதிப்பு சுமார் 2 கோடி. வழக்கு எதுவும் நிலுவையில் இல்லை. கடைசி வேட்பாளர் NOTA, none of the above. மேல படிச்ச வேட்பாளர்கள் யாருக்கும் உங்களுக்கு வாக்களிக்க விருப்பம் இல்லாத பட்சத்துல நீங்க நோட்டாவுக்கு உங்க வாக்களிக்கலாம். ஆனா கண்டிப்பா வாக்களிங்க.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு, சிந்திச்சு வாக்களிங்க.